சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இப்போது பிளட் செட்னா டிமானிக் செட் அப்படின்னா ஒரு கல்ட்டு கும்பல், ஓகேங்களா. இவனுங்களோட முழு நேர குறிக்கோள் என்னென்னா அர்மெங்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை இந்த உலகத்தில் உருவாக்குறது தான் இவங்களோட மிகப்பெரிய பிளானாக இருக்குது. இப்போது அர்மெங்டான்னா யார்? டீமன் லார்டு வச்சுக்கலாம் நம்ம பொதுவாக. இப்போது டீமன் லார்டை இந்த உலகத்தில் சமன் பண்ணுறது தான் அவங்களோட முழு பிளானாக இருக்குது. நம்ம ஹீரோ பேர் தேஹா. தேஹாவோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை மிஞ்சின பவர் இவங்க கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் யூஜின் கிட்ட வந்து ஒரு தனித்துவமான உடல்கலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் முக்கியமாக டிமானிக்கி அது வந்து ஸ்வாட் கூட பதிந்து நேச்சுரல் பவர் கூட பின்னி பிணைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஜியாங்ஜியாலையுமே அடைய முடியாத லெவலை அவன் அடைஞ்சான். அசண்டன் லெவல் இல்லை, அதை விட ஒரு லெவல் எக்ஸ்ட்ரா பீஸ் லெவல். இப்போ வந்து இதை வந்து லெவல் வைஸாக பிரித்து வச்சுருக்காங்க. எப்படின்னா third rate, second rate, first rate, zenith, transcendent, அதுக்கப்புறம் அசண்டன்ட்டு, அதுக்கப்புறம் அபீஸு, அதுக்கப்புறம் ஃபைனலு அப்போகலிப்ஸ். இதுதான் அங்கே இருக்க லெவல்ஸ், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஹீரோ தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். யூஜின் உன்னை பற்றி சொல்லிட்டு இருக்கான். அவன்கிட்ட இவ்வளோ பவரும் ஸ்ட்ரென்த்தும் இருந்தும் அந்த பிளட் செட் லீடர் மேலே ஒரு ஸ்க்ராட்சை கூட போட முடியல. அந்த லீடர் வெறும் முப்பது பர்சன்டேஜ் பவரை கூட ஒழுங்காக யூஸ் பண்ணலை. எங்களுக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவள் எங்களை விட லெவல் அதிகமானவன் தெரியுது. என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் இருந்த என்னோடய ஸ்ட்ரென்த்தை வச்சு நான் அவன் கூட சண்டை போட்டிருந்தா கூட நான் கண்டிப்பாக தோற்று தான் போயிருப்பேன். ஏன்னா லிவிங் ஜியாங்ஜியாக இருந்த யூஜுனோட ஸ்ட்ரென்த்து வந்து என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் இருந்த என்னோடய ஸ்ட்ரென்த் அளவுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த பாஸ்டர்ட் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன். ஏன்னா அவன் ஒரு மான்ஸ்டரோ ஹியூமனோ இல்லை, அவன் வேற என்னவோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட யூஜுனும் டேய் ரொம்ப கவலைப்படாதடா, இனிமேல் தான் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. டேய் என்ன நீ நான்சென்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் திட்டுறாரு. அதனால் இவரும் பாவமாக மூஞ்சி வச்சுக்கிறாரு. ஆமாம் ஆமாம் அதான் அதான் நான் தான் சரண்டர் ஆகிட்டல, நான் தான் தோற்று போயிட்டல, தோற்று போயிட்டேன். அந்த மாதிரி அதே மாதிரி அவனையும் தோக்கடிப்பேன். நான் கவலைப்பட்டதை விட அவனை டபுள் மடங்கா நான் கவலைப்பட வைப்பேன், அழ வைப்பேன், அந்த பாஸ்டர்டு அழ வைப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்காரு. நான் இன்னும் என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் இருந்த ஸ்ட்ரென்த்தை கெயின் பண்ணலை. அதை கெயின் பண்ண இன்னும் ஃபைவ் இயர்ஸ் ஆகும். அந்த ஃபைவ் இயர்ஸுக்கு என்ன நடக்க போகுதுன்ற விஷயம் எனக்கு ஒன்று விடாமல் மொத்தமே தெரியும். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவனுங்க என்ன பண்ணுவானுங்க என்ன பண்ண மாட்டானுங்க அந்த விஷயம் தான் எனக்கு தெளிவாக தெரியுமே, நான் எதுக்கு கவலை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. நம்ம எதுக்காக சாக்க போகிறோன்னே தெரியாமல் சாக்ரிஃபைஸ் ஆன மக்களுக்கு கண்டிப்பாக நான் உன்னை பதில் சொல்ல வைப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்காரு. இதெல்லாம் கேட்டு யூஜுனும் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோட ஷோல்டர் மேலே கையை வச்சு, என்னோட அசையாத இதையும் உன்னை பார்த்தோன்னே அசையுது, எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, நீ என்னையும் என்னை சார்ந்திருந்த என்னோட நாட்டு மக்களையும் காப்பாற்றுவன்னு ஃப்ரெண்ட் அப்படின்னு அவரு சொல்கிறாரு. என்னது ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் திரு திருன்னு மூச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்படுறாரு, என்னடா அப்படின்னு பார்த்தா யூஜுனூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கிறாரு. அப்போனா இது ஆமாம் அதான், அப்போனா உங்களோட சோலோட லாஸ்ட்டு பகுதியை என் கூட ஷேர் பண்ண நீங்கள் விரும்புகிறீங்களா இவர் விரும்புகிறாரா அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ளே கேட்டுட்டு இருக்கான். ஆமாம், என்ன கொண்டவனுங்களையும் எங்கள் அப்பாவை கொண்டவனுங்களையும் என்னால் பழி வாங்க முடியல. ஆனால் இப்போ என்னால் ரிவெஞ்ச் எடுக்க முடியும், அவனுங்களுக்கு எதிராக என்னால் இப்போது ரிவெஞ்ச் எடுக்க முடியும் இவன் கூட சேர்ந்து அப்படின்னு இவரை சொல்லிட்டுருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெளிவாக புரியுது யூஜி நூன், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்காரு. ஷோபா, ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க சொல்ல சிஸ்டம் ஓப்பன் ஆகி உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு சில கோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹிடன் கோஸ்ட் ஒன்று கம்ப்ளீட் ஆயிருக்கு. நம்ம ஹீரோவுக்கு ஒரு நியூ டைட்டில் கிடச்சிருக்கு, ஜியோஸ் புஷர் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ அது மேட்ரு இல்லை, இப்போ நான் என்னோட மெமரிஸை சர்ச் பண்ணணும், எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இது என்னோட ஃபஸ்ட் டைம் இல்லை, நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணியிருக்கேன், செகண்ட் டைம் அப்படின்னா இது தெரியல அதான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹிடன் கொஸ்டின் ஒன்று ஓப்பன் ஆகுது. இது எல்லாமே டவுட் சிம்பிளாக இருக்குது, ரேங்க் கிளியராக இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த ஹிடன் கோஸ்ட்டு எப்படி கம்ப்ளீட் ஆகும், என்னோட கெஸ் என்னென்னா நான் எப்படி இருந்தாலும் இந்த பிளட் செட் ஆளுங்களை இங்கேருந்து வெட்டி அடிக்க போகிறேன், எப்படிலாம் சாகடிக்க போகிறேன், அப்போ ஒரு வேளை இந்த ஹிடன் கோஸ்ட் கம்ப்ளீட் ஆகுமோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் சைல்டிஷாக யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இப்போ வந்து பிரேக் அண்ட் கிளான் வந்து பிளட் செட்டோட டார்கெட்டாக இருக்குது, இப்போ வந்து நான் அந்த லிஸ்ட்லேருந்து என்னோடய பிரேக் அண்ட் கிளானை தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அவனுங்க எங்களை டார்கெட்டாக வைக்கல, எங்களை ஒட்டு மொத்தமாக போட்டு தள்ளணும் தான் நினைக்கிறானுங்க அவனுங்க.
ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் அது கண்டிப்பாக நடக்காது.
இப்போ அவனுங்க ஸ்லோ பாய்சன் மாதிரி எல்லா இடத்துலையும் பரவி இருக்கானுங்க. அந்த ஸ்லோ பாய்சன் பரவத்துக்குள்ளே அந்த பாய்சனை நீக்கி ஆகணும், அப்படி இல்லைன்னா பெரிய ஆபத்தாயிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அவனுங்க எல்லா செட்லேயுமே இருக்கானுங்க. டிமானிக் செட்டுன்னு ஒரு நேமில் வச்சுட்டு இருக்கானுங்க, ஜியோ செட்டுன்னு ஒன்று இருக்கானுங்க, அடர் செட்டுன்னு ஒன்று இருக்கானுங்க. அவனுங்க வந்து விதவிதமான பேரில், ஆனால் அவனுங்க பிளட் செட்டுன்னு தான் இருக்கானுங்க, ஓகேங்களா, ஆர்கனைசேஷனில் அது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நான் பார்த்த எட்டு கமாண்டர்ஸ் அவங்க வந்து அந்த பிளட் செட்டோட எட்டு மேஜர் பவர்ஸ் மாதிரி. ஏன்னா அவனுங்க இந்த சிட்டியோட, அதாவது இந்த கண்ட்ரியை வச்சுக்கலாம், இந்த கண்ட்ரியோட எல்லா மூலையிலையும் இருப்பானுங்க அவனுங்க. ஏன்னா பெரிய தலைக்கட்டோட இருக்கலாம். அவனுங்க என்ன பண்ணுவானுங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அதில் இருக்க ஒருத்தவனை பிடிச்சா அந்த லீடரோட லொக்கேஷனை கண்டிப்பாக பிடிச்சிட முடியும். அதில் ஒருத்தவனு எனக்கு தெரியும், ஏன்னா வந்து குவாக்ஸுசானோட சூப்பீரியராக இருந்தவன், அவன் பேர் வந்து கமாண்டர் தி. அவனை பிடிச்சா அந்த லீடரோட இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் எல்லா மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த ஜியாஜிங் சிட்டியே எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ஆண்ட ஒரே ஒருத்தன் எவன் தெரியுமா, இந்த நைட் ஆஃப் ஹேங்கூசா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இவன் தான் இந்த ஜியாஜிங் சிட்டியே எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருபது வருஷம் தனியாக ஆண்டிருக்கான். அதாவது எவனுமே எதிர்த்து குரல் கூட கொடுக்க முடியல அவனுக்கு எதிராக. அந்த மாதிரி இந்த சிட்டியை ஆட்டி வச்சவன் இவன் தானா. இவன் வந்து சியோஸ் கிளானோட லீடராக இருக்கான். அதுக்கப்புறம் இவன் நிறைய குரூப் வச்சுருக்கான். அதில் வந்து கோலிவுன் அப்படின்ற ஒரு குரூப் இருக்குது, பிளாக் ஹெவன் ட்ரைன்ட் அப்படின்ற ஒன்று இருக்கும், யோம் சோன் சீக் இவன் அவன் பேர் தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, அதுக்கு பதிலாக இது நல்லா இருக்கே. அப்போனா அந்த யோம் சோன் சீக்கை சாகடிக்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்னால் அவனை சாகடிக்க முடியாது. அவனை போடலாம் தான், ஆனால் நான் உட்பட என்னோடய பிரேக்கிங் கிளானை சேர்ந்த எல்லாருமே ஸ்ட்ராங் ஆகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் என்னால் அவனை கொல்ல முடியும் அப்படின்னு நம்பிடுவோம் சொல்லிட்டுருக்கான். ஆனால் அவனை போட்டுருவேன். அதை கொஞ்ச நாள் ஒத்தி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஓ எங்கள் மாஸ்டர் நீ உடனே எழுந்துக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு அவனோட அசிஸ்டன்ட் கத்திட்டே விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னதுன்னு தெரியாமல் இருக்காரு. அங்கே கட் பண்ணால் ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைய பேர் பொருட்கள்லாம் ஏற்றிட்டு எங்கேயோ போயிட்டுருக்காங்க. இவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்களாம் வணிகம், அதாவது வியாபாரம் பார்க்குறவங்க. இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போயிட்டு கடைலாம் போட்டு அங்கே விற்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க கூட வாய்ஸ் லீடரும் போயிட்டுருக்காரு. இவர் எதுக்கு இவர் போயிட்டுருக்காரு கேட்டிங்கன்னா, யாருன்னா இந்த பொருட்கள்லாம் கொள்ளடிச்சிட்டாங்கன்னா அதனால தான் இவர் பாதுகாப்புக்கு போயிட்டுருக்காரு. இன்னும் ஒரு ஆறு மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம், யாரும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. அந்த ரெட் க்ளோன் ஃபேஷனால் ஸ்டார்ட் ஆன பிளட் பாத், அதனால் எங்கள் கிளானே இப்போ மிகப்பெரிய பாதிப்பில் இருக்குது. மற்ற கமிஷன் கிளான்ஸ்லாம் எங்களை தான் நம்பியிருக்கு. எங்களுக்கு இப்போ ரொம்ப குழப்பமாக இருக்குது. எங்களால் இப்போ என்ன பண்ண முடியும்னே தெரியல. எங்கள் லீடர் வேறு எப்பயோ ரூம்குள்ளே போனார், இன்னும் வெளியவே வரல அப்படின்னு ஒரு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் ஃபேக்ஷன் லீடர், நம்ம ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், இங்கேயே கேம்ப் போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலையில எழுந்து போகலாமா அப்படின்னு இவரும் கேட்குறாரு. அதுக்கு லீடரும் ஓகே சொல்கிற மாதிரி தான் தெரியுது. டேடி எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அச்சச்சோ என்னோட ப்ரீஷியஸ் சன் இப்படிலாம் பதட்டப்படலாமா? இதை வைஸ் ஃபேஷன் லீடரும் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே கேம்ப்லாம் போட்டு எல்லா செட்டப்பும் ரெடி ஆகிடுச்சு. வைஸ் லீடர் நீங்கள் காலிலேருந்து எதுவுமே சாப்பிடல, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு இந்த பொண்ணு கொடுக்குது. அதுக்கப்புறம் அவரும் இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கேன், எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா அப்புறமா நான் வந்து சாப்பிட்றேன், நீ போயிட்டு எல்லாருக்கும் கொடுப்போ அப்படின்னு இவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி உன்னோட நேம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஓ என்னோட நேம் வந்து சோயோன், நான் வந்து இந்த கேதரிங் க்ளவுட் லைப்ரரியில் ஒரு சாதாரண பொண்ணாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம் இந்த பொண்ணு சாதாரண பொண்ணு இல்லை, நாலு ஆம்பளைங்க செய்யத்த இந்த பொண்ணு ஒரே ஆளாக செய்யும் அப்படின்னு இந்த தாத்தாவும் சொல்லிட்டு இருக்காரு. சரி அப்போனா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும்
ஆமாம், இந்த பொண்ணை யாருமே வெறுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பொண்ணு எல்லார் கூடயும் அப்படி பழக்கம், யாருமே இந்த பொண்ணு வெறுக்காது. அதனால் இந்த பொண்ணை யாருமே வெறுக்க மாட்டாங்க.
அப்படின்னு அந்த தாத்தாவும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நான் கமிஷன் வண்டியிலேயே ஃபுல்லாக உட்காந்துட்டு வரதுனால அவள் என்கிட்ட கோச்சிக்க மாட்டாள் அப்படின்னு அந்த தாத்தாவும் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் ஃபேக்ஷன் லீடரும் இங்கே ஆட்கள் பற்றாக்குறையால் சின்ன குழந்தைலாம் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் என் கண்ணால் பார்க்க முடியல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டுருக்காரு.
அந்த பொண்ணு அதிகமாக வேலை செஞ்சதுனால காலெல்லாம் அடிபட்டிருக்கு.
அதுக்கப்புறம் திடீர்னு வைஸ் ஃபேக்ஷன் லீடர் ஆச்சரியப்படுறாரு, என்னடா அப்படின்னு பார்த்தா இங்கே யாரோ இன்க்ளூடர்ஸ், அதாவது வெளியால் வந்திருக்காங்க, எல்டர் பேங்க் இங்கேருந்து மக்களை வெளியேற்றுங்க அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே யார் இருக்கீங்க, யாராக இருந்தாலும் வெளியே வாங்க, எதனா பிஸ்னஸ் பேசணும்னா எங்ககிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. ஓஹோ அதான் நான் வர சொல்ல பார்த்துட்டு இருந்தேன், எல்லா மூஞ்சுமே புதுசாக இருக்கேன், இவனுங்களாம் யாராக இருப்பானுங்கன்ட்டு. நீங்கள் தானா இன்னும் ஒரு தற்செயல், என்னை இன்னும் ரெகனைஸ் பண்ணலையா வாய்ஸ் ஃபேக்ஷன் லீடர் நோ அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. சரி நீங்கள் இவ்வளோ தூரம் வர என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து ஹாங் ராக் கிளானை சேர்ந்த வாய்ஸ் கிளான் லீடரு. இவர் பேர் வந்து டூ எக்ஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லேட் நைட்டில் உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது? ஹாங் ராக் கிளானை சேர்ந்த வாய்ஸ் கிளான் லீடர். இவன் வந்து கொடூரமான பொறாம குணத்தை கொண்டவன். இவனை பற்றி தெரிஞ்ச எவனுமே இவன் கூட சேரவும் மாட்டானுங்க, நெருங்கவும் மாட்டானுங்களாம் அப்படின்னு தான் ரூமரும் சொல்லுது அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடரோட அசிஸ்டண்ட்டும் அதே தான் நானும் கேட்குறேன், இந்த லேட் நைட்டில் நீங்கள் இங்கே வர என்ன காரணம் அப்படின்னு இவரும் கேட்குறாரு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் அப்படியே வந்து மறக்காது போனீங்கன்னா அங்கே நிறைய ரெஸ்டிங் பிளேஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் கிளான் லீடரும் அந்த அசிஸ்டண்ட்டும் மாற்றி மாற்றி சிரிச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கே வா இப்போ கேட்குற மாதிரி கேள்வி, நீங்கள் ஓணுன்னே இவ்வளோ தூரம் வந்துக்கிறீங்க, நீங்கள் இங்கே வர என்ன அவசியம் இருக்குது சொல்லிட்டு நீ போ அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு இவரும் கேட்குறாரு. அதான்பா நானும் சொல்கிறேன், இது எங்களோட ரெஸ்டிங் பிளேஸாக ஓய்வெடுக்கும் இடமாக திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு ஓடிப்போ அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. கேட்டோன்னு ஒரே ஆச்சரியம் வாய்ஸ் ஃபேக்ஷன் லீடருக்கு. அவ்வளோதான், இவனுக்கு வந்துச்சு பேர் ஒரு சிரிப்பு, டீமன் சிரிப்பு மாதிரி சிரித்தான். அவ்வளோதான், இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.